Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி சட்னி பண்ணிடலாங்க. எப்படி செய்திடலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கிங்க சஷ்டி விரதம், ஆடி மாதம் வர்ற சஷ்டி விரதங்க. ரொம்ப நல்லதுங்க. முதல்ல வாசல் கூட்டி தெளித்து கோலம் போட்டுடலாங்களா? மஞ்சள் தண்ணியிலேயே அப்படியே நான் கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி இந்த மாதிரி போடலாங்க. நீங்கள் கோலத்தை முதல் போட்டுருவோங்க. எங்களுக்கு கீழே தான் வந்து வாசப்படி இருக்குங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க. அதனால் நான் மேலேயே கொஞ்சம் அப்படியே தெளித்து இது பண்ணிடுவேங்க. பகவான் அருளால் எவ்வித தடையும் இல்லாமல் காரியங்கள் நடந்தேறுங்க. நாம் வந்துங்க இன்றைக்கி சஷ்டியில் விரதம் இருந்து அந்த மாதிரி பண்ணுங்க. நாம் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருந்தாலே மற்றதையெல்லாங்க பகவான் பார்த்து கொள்வாருங்க. உங்களுக்குள் உங்களை தூண்டக்கூடிய ஆக்கப்பூர்வமான ஒன்றின் மீது மனதை குவித்தால் அதிலிருந்து வெளிப்படும் அபரிதமான ஆற்றலையும் உங்களால் உணர முடியும். அதனை சரியாக பயன்படுத்துவதே சிறந்த வாழும் கலையாகும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் தனித்தன்மை பெற்றவர்கள். எதன் மீது பேரார்வமாக உள்ளீர்களோ அதுவே மகத்தான சக்தி. அதனை வெளியே கொண்டு வர முயற்சி செய்யணுங்க. நம்ம நம்ம உள் மனதிலிருந்து வரும் தூண்டுதல்கள் மீது மனதின் கவனத்தை குவியுங்கள். இதனால் அதிலிருந்து வெளிப்படும் ஆற்றலை உங்களால் வந்துங்க உணர முடியும். அதுவே வந்து நம்மளை வந்து உயர்வாக, வெற்றியாளராக, சாதனையாளராக மாட்டிருங்க. நாம் யா எந்த பகவானை வேணாலும் கும்பிடலாங்க. முருகர், விநாயகர், எந்த நாளில் யாரை வேணாலும் கும்பிடலாங்க. ஆனால் நம்ம மனசு வந்துங்க ஒருநிலைப்பட வேண்டும். அதில் கோலம் போட்டாச்சுங்க. அடுத்தது எங்கள் வீட்டு செடியிலேயே பூ பறிச்சிடலாங்க. இதோட துளசி, மருதாணி எல்லாமே பறித்து கொண்டு போய் பகவானுக்கு முன்னாடி வச்சுருவோங்க, இறைவனுக்கு முன்னாடி. இன்றைக்கி முருகர் படம் எடுத்து கீழே வச்சாச்சு. இன்றைக்கி சஷ்டி விரதங்கிறனால முருகனையும் சேர்த்தி நம்ம கும்பிட்டுறலாங்க. முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நம்ம எந்த சாமி கும்பிட்டாலுங்க யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. எந்த சாமி கும்பிட்டாலும் மனசை ஒருநிலைப்படுத்தி கும்பிடுங்க. அடுத்தது சமையல் வேலைக்கு பார்ப்பாங்களா? இன்றைக்கி சட்னிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நாலு பல் பூண்டு அதில் போட்டுடலாங்க. வரமிளகா ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கேங்க. கார மிளகாயாக இருந்துன்னா ரெண்டு போதுங்க. நம்ம விரதம் இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரெல்லாம் விரதம் இருக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க. அவங்களுக்காகவாது நம்ம செய்யணும் இல்லைங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் போடுங்க. இதோடு நம்ம அஞ்சு சின்ன வெங்காயம் நீங்கள் பத்து பாஞ்சு வெங்காயம் போடலாங்க. நான் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. அதோடு வந்துங்க தக்காளி வந்து சிறுசாக இருக்குதுங்க, நாலு தக்காளி அதோட கட் பண்ணி போட்டுருக்குறேங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. தக்காளி வணங்கின பிறகு இதோடு வந்துங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. சால்ட்டு போட்டிங்கன்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க நான். கல்லுப்பாக இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க போதும். உப்பு பத்தலைனாலும் நம்ம போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா வணங்கட்டுங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோங்க. டர்மரிக் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன், சால்ட் அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நல்லா வணங்கட்டுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா வணங்கி ஆற வச்சு, நல்லா வணங்கின பிறகு ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு தான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நாங்கள் இன்றைக்கி விரதங்க, காலையில் சாப்பிட மாட்டேன், மத்தியானம் தான் சாப்பிடுவேன். நாங்கள் வயசானவங்க அவங்கெல்லாம் உடல் சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருக்கிறனால என்ன நன்மைனாங்க, நம்ம உடல் உறுப்புகளுக்கும் ரெஸ்ட்டு கொடுத்த மாதிரி ஆச்சுங்க. இல்லைன்னா அது வேலை செஞ்சுட்டே இருக்குமில்லங்க. நம்ம சாப்பிட்டோம்னா அதை டைலஜிஸ் பண்ணுறதுக்காக அது வந்து நல்ல வேலை செய்யணும். அதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்த மாதிரி ஆச்சுங்க. விஞ்ஞான ரீதியாக அதுதான் உண்மைங்க. அப்புறம் இறைவனுக்காக நம்ம விரதம் இருந்த மாதிரியே ஆச்சுங்க. நல்லா வணக்கிட்டுங்க. அதை எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்களா. ஆற வச்சுட்டுங்க. கொஞ்சம் நேரம் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆற வச்சு ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. அர்ஜென்ட்டுன்னா எடுத்து மிக்சிக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிட்டுங்க. தாளிச்சிடலாங்க. சின்ன வாணலி வச்சுங்க. ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டேங்க. கடுகு உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. அதுலேயே கடுகு அரை ஸ்பூன், உளுந்து பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்தி ஒரு ஸ்பூனாக போட்டாச்சுங்க.
கருவேப்பிலை ஒரு ஈத்துக்கு எண்ணெய் சூடாகிறக்குள்ளே கருவேப்பிலையில் ரெடி பண்ணிக்கிங்க. கடுகு உளுந்து பருப்பு போட்டாங்க. அது நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையும் வரமிளகாயும் போடுங்க. நீங்கள் தேவைன்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் பெருங்காயத்தூள் போடலைங்க. போட்டுங்க. அதை எடுத்து தாளித்து சட்னியில் ஊற்றிடலாங்க. அதுக்குள்ளே நான் மாவு கரைச்சிட்டு வரேங்க. கருவேப்பிலையும் இதுவும் போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிடலாங்க. அடுத்தது இட்லி பானையை வச்சுட்டேங்க. தண்ணி சூடானுன்னே கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடியே சுடு தண்ணி வந்து சூடு பண்ணிடுங்க. தண்ணி சூடானோன்னே தட்டில் இட்லி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. எங்களுக்கு வந்து ஒம்பது தட்டு தான் ஊற்றிட்டுங்க. என்ன இருந்தாலும் அந்த துணி போட்டு நாம் இட்லி மாவு ஊற்றி இட்லி சுட்டாதாங்க அந்த இட்லிக்குரிய டேஸ்ட்டே வருங்க. எத்தனையோ மாடல்கள் வந்தாலும் இது மாதிரி வராதுங்க. எல்லாம் இந்த எண்ணெய் ஊற்றி தேய்க்கிற மாதிரியெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் நாங்கள் துணியில் ஊற்றி இட்லி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் மணி நேரம் தாங்க இட்லி வெந்துருங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துருச்சுங்க. இப்படி கை விட்டு ஓட்டை போட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கணுங்க. இப்படி இந்த மாதிரி தொட்டு பார்த்துட்டு தான் நம்ம இறக்கணுங்க. இட்லி வெந்துருச்சுங்க. அதை எடுத்து வச்சுட்டு எடுத்து பரிமாறிடலாங்க. ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டேங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டார், அவருக்கு பரிமாறி கொடுத்துர்லாங்க. இட்லிக்கு இந்த தக்காளி சட்னியை சாப்பிட்டு பாருங்கள், அற்புதமாக இருக்கும். நீங்கள் மத்தியானம் தயிர் சாதத்துக்கு கூட இதை மீதி இருந்ததுன்னா தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு அந்த சட்னி முறையை அதையும் சொல்லுங்கள். எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாங்கள் சட்னி இப்படி தான் செய்வோம். அந்த ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கிறேங்க. அம்மா வீடு கோபிச்செட்டிப்பாளையம், அந்த முறையில் நான் செஞ்சுருக்கிறேங்க. Thank you for வாட்சிங் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணணுங்க பண்ண வேண்டியதில்லை, லைக் பண்ணினீங்கன்னா போதும். ஓகே மக்களே, thank you for வாட்சிங். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். வாங்க இட்லி சாப்பிட்லாம் எங்கள் வீட்டில். <laughs> Bye friends.